ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பச்சையாக அரைச்ச பச்சை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்ம இது ரெண்டையும் வச்சு பச்சையாக அரைச்சி எப்படி இது கூட என்னென்ன போட்டு சட்னி அரைக்கலாம் சாஃப்டான இட்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்டான இட்லியும் பச்சை சட்னியும் பார்க்கலாங்க. நான் இப்போ இது எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை பொடுசாக நான் கட் பண்ணி எட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், எல்லாத்தையும் தனித்தனியாக கட் பண்ணி எட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இது அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு பாருங்கள், நம்ம இட்லி சாஃப்டான இட்லி ஊற்றிக்கலாங்க. நான் ஏற்கனவே இட்லி மாவு சாஃப்டாக வர்றதுக்கு என்ன அளவு முறையில் எப்படி அரைக்கணுங்கிறது போட்டுக்கிறேங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா போய் பாருங்கள். பாருங்கள், மாவு எவ்வளோ நல்லா பொங்கி வந்து நல்லா சாஃப்டாக மாவு நல்லா இருக்குதுங்க. இதை எடுத்து நம்ம இப்போ இட்லி தட்டில் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், மாவே நல்லா பந்து மாதிரி நம்மளுக்கு இட்லி ஊற்றுறப்பவே நல்லா பந்து மாதிரி அப்படியே நிற்கிதுங்க. பாருங்கள், சூப்பராக சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்குங்க. நான் சொல்கிற அளவு முறையில் நீங்கள் இட்லி செஞ்சிங்கன்னா நான் அந்த வீடியோவை இதில் லிங்க் கொடுக்குறேங்க, நீங்கள் போய் பாருங்கள். என் தேவைப்படுறவங்க இவ்வளோதாங்க. ஊற்றி எடுத்துகிட்டு நம்ம அதைய பாருங்கள், இட்லிக்கு தண்ணி கொதிச்சிட்ருக்குதுங்க. நான் அதுக்குள்ளே வச்சு மூடி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இட்லி வெந்துட்டுருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே சட்னி அரைச்சிக்கலாங்க. நான் ஒரு நாலு வரமிளகா சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இது எல்லாத்தையுமே பச்சையாக வந்து போட்டு அரைச்சிக்கலாங்க. நம்ம வெங்காயத்தாள், அதில் இருந்த வெங்காயம், மல்லித்தழை எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்திக்கிறேங்க. புளி பேஸ்ட்டாக இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. இது கூட இன்னும் கொஞ்சமாக ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. பத்தலைன்னா நம்ம திரும்ப அப்புறம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வச்சு நான் அரைச்சி எட்டு வந்துடுறேங்க. ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்ற வேண்டாங்க. பாருங்கள், அரைச்சி எட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், தாளிப்புக்கு ஒரு வாணலி வச்சு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி வச்சுக்கிறேங்க. அதில் இப்போ நம்ம தேவையான அளவு கடுகு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க.
கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு அறுப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம அந்த சட்னியை இது கூட ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் இது கூட போட்டு அரைக்கலாங்க. ஆனால் பச்சை மிளகாயை விட இது வந்து வரமிளகா போட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பச்சை மிளகா போட்டு அரைச்சா இன்னுமே கொஞ்சம் நல்லா பச்சை கலராக இருக்குங்க. நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க நல்லா. உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு பத்தலினா திரும்ப சேர்த்திக்கோங்க. சாப்பிட்டு பார்க்குறேங்க கொஞ்சமாக. உப்பு கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா இட்லிலையும் நம்மளுக்கு உப்பு இருக்குங்க. அதனால் ஓரளவுக்கு இதில் உப்பு இருந்தாலே சரியாக இருக்குங்க. இன்னும் கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இது நல்லா காரசாரமாக தான் இருக்குங்க. சும்மா லைட்டாக ஒரே ஒரு கொதி மட்டும் இது வரட்டுங்க. சட்னி ரெடியாக இருக்குள்ளேயே நம்மளுக்கு சூடாக ஆவி பறக்க இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம இட்லி குக்கர் தட்டில் ரெண்டே ரெண்டு தட்டு மட்டும் ஊற்றி வச்சதுனால டக்குன்னு நாலே நிமிஷத்தில் வெந்துருங்க. பாருங்கள், தொட்டாலே எப்படி சாப்பிட்டா உள்ளே போகுதுன்னு பஞ்சு மாதிரி இருக்குதுங்க இட்லி. நாம் இப்போ இந்த இட்லியை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. நான் சூடு ஆறிச்சுன்னா ஒட்டாமல் கொஞ்சம் கூட நல்லா வருங்க. சூடாக எடுக்கிறனால கொஞ்சமாக பிடிச்சிக்குதுங்க அடியில். பாருங்கள், சட்னி நம்மளுக்கு லைட்டாக இப்படி கொதிச்சு வந்தால் போதுங்க, நம்ம இறக்கலாங்க. பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் நம்மளுக்கு சாஃப்டான பஞ்சு போன இட்லியும் பச்சையாக அரைச்ச பச்சை வெங்காய சட்னியும் ரெடிங்க. இது பத்து இட்லி இருந்தாலும் பத்தாதுங்க, இன்னும் சாப்பிடணும் போலயே தோணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் திரும்ப சந்திக்கலாங்க. நன்றிங்க.